டெய்லி வந்து பண்ணியிருந்தேன் மாமா தேவர்.
சரிங்க சார்.
ஆமாம்,
நல்லா வரும், நல்லா வரும்.
அந்த ட்ராப் விடுங்க.
எத்தனை சொல்லுச்சு?
ஆ, இதை வந்து ஒரு அஞ்சு சொட்டு விடுங்க. ஆ, ரைட்டுங்க. ஆ, அஞ்சு சொட்டு போதுங்க. ஓகே, இப்போ கட்டை பிரிங்க.
பழகிறது இல்லை,
இது அவுத்துக்கு மட்டும்தான்.
பழைய மலை பழைய.
பலகை வேண்டாம், ஒரு பிளாஸ்டிக் ட்ரே இருந்தால் போதும்.
அங்க நம்ம வீட்டுல இருக்குது.
பலகை ஒன்று இருந்து அதுக்கு மேலே ட்ரே வச்சுருந்தா கரெக்டாக இருக்கும். இந்த அடியில் ஒன்று பலகை இல்லை, சட்டி அடியில் இருந்தால் இது மேலே போடலாம். சட்டி காலி.
நீ அதை நோட் பண்ண மாமா, நீ அதை நோட் பண்ண.
இந்த இதை மேலே வச்சுக்கோங்களா?
ஆ ஆமாம், இன்னும் ராஜா ஒரு ஒரு நிமிஷம்.
கீழே வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம், உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். மேலே ஆ
இல்லை, அதை அதை கீழே வைக்க, கீழே அப்படியே அவ்வளோதான். உழுந்து உடச்சிக்கலாம். அப்படி
ம்
கதை மூச்சு
ஹாஸ்பிட்டலே சொல்கிறாங்க
இல்லைம்மா, பாப்பா ஆயில் இருந்துச்சு.
யார் சிவானியா?
ஆ பஞ்சரம்
அது எல்லா வேலையும் பார்க்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கொஞ்சம் வே- கொஞ்சம் வேஸ்ட்டு, கொஞ்சம் வேஸ்ட்டு டப்பா.
என்ன
இது நாக்கு கோத்துட்டு தனியாக ஆகி விட்டு
இந்த குப்பை தொட்டி வருது. தனியாக வாங்கி கொடு, கொண்டு வெளியே வந்து
எரிச்சல்
குப்பை மரத்து பக்கத்தில் நம்ம அப்பா
அதில் போட்டு.
யாரு செந்திலா? ஆரம்பிச்சு. ம் ம்.
வட்டத்தாத்த சண்டைக்கிட்டா.
மாப்பிள்ளை என்னன்னு.
ஆ தண்ணி பைப்பை உடச்சி விட்டுருக்காங்க.
ம். ரைட்டு போதா? இந்த லைட்
இங்கேயா அங்கேயா?
அங்கே போ. ஆ. ம்.
என்ன ஊற்றி எடுக்கணுமா, அப்படி எடுத்துக்கணுமா?
படுத்து பார்த்துங்க. அஞ்சு கிலோ போட்டுங்க. பண்ணு பண்ணு.
உள்ள ஊற்றுங்க, உள்ள ஊற்றுங்க.
போட்டுங்க.
இப்போ இந்த விரல் எல்லாமே இந்த விரலை தான் எடுக்க சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஆமாங்க.
எத்தனை எத்தனை விரல் எடுக்க சொன்னாங்க?
கட்டை விரல்லேருந்து
ஒ- ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க சார்.
ம்
மூணு ரெண்டு விரல் சொன்னாங்க, இப்போ மூணு விரல்.
முதல் பார்க்கலாம்னு சொன்னாங்க, அப்புறம் ரெண்டு வரலும் சொன்னாங்க,
ம் ம்
ஹலோ,
அப்புறம் முந்தானது அஞ்சு வரலும் எடுக்கணும்னு சொன்னாங்க.
அஞ்சு விரல்.
ஆ,
ம்
ஆ
எனக்கு அவர் பேசுறதே நமக்கு
சொல்லுங்க. ஆமாம், ஆ ஏற்றுட்டாப்பா.
ஷோவா.
இந்த வத்தனை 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 இந்த வளர்த்ததை நான் வத்தனை
நீ தான் ரத்தம் பார்த்தா ரத்தத்தை பார்ப்பாங்க.
இந்த
ஒன்று
பார்க்காத.
ஏ, அது எங்கே எட்டி பார்க்குறான் பாருங்க.
அவன் பார்த்துட்டு போறேன். நீ யோகு
வந்துடு பார்க்கூடாது.
யோகு
இந்த மாதிரி ரத்தத்தினால வரவே இல்லை. என்ன
ம் அப்பா அவங்களுக்கு கிருமி ரொம்ப வலிமையாயிருமா?
வலியா மரண வலியா இருக்கும் உடம்பு
அப்புறம் பேக்
குழம்பு வச்சு. எடுங்க வந்துங்க. ம் சரி சார், சரியாங்க சார். எடுத்து கிளீன் பண்ணு, உடம்பு கிளீன் பண்ணு.
ம் தெரியும். இது வேஸ்ட் பண்ணால் ஊற்று.
என்எஸ் நல்லா யூஸ் பண்ணிடு, ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்க. அது மருந்து முக்கியமாக வந்து ஊற்றி விடுங்க. அந்த அந்த கேப்புக்குள்ளே ஊற்றணும், ஊற்றணும் ஊற்றணுமா சார்?
ஊற்றிடு சார்.
ஊற்றி, ஓகே ஓகே சார், ஓகே. எல்லா பக்கம் ஊற்றி விடு. ம்
அந்த
நம்மளும் தீர்த்த ஊற்றிட்டு போமா.
ஆ இந்த
அந்த கீழே தொட்டா தான்.
இப்போ இங்கே இங்கே வழி இருந்துச்சுன்னா ஸ்ப்ரே அடிச்சிருக்குமா சார்?
இப்போது ம் தொடச்சிட்டிங்களா? இப்போ நீங்கள் அடுத்து அந்த இது போட போகிறீங்க இல்லையா?
ஆமாம் சார், அந்த சொல்யூஷன்.
ரைட்டு. அப்போ என்ன, அந்த ஸ்ப்ரே எடுங்க. அந்த ஸ்ப்ரே இந்தாங்க, இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபேன் ஆஃப் பண்ணுங்க.
வேணாம்.
அவ்வளோதான், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அப்படியே. இல்லை இல்லை.
அது எப்படி அடிக்கணும்னு சொல்லுவார் சார். அப்படி
பாருங்க, ஓ
ஒரு நிமிஷம்.
பாருங்க, இந்த ஸ்ப்ரே இருக்கு இல்லையா?
ஆமாம் சார்.
இந்த ஸ்ப்ரே வந்து இந்த இடத்துல தான் பிடிக்கணும். சென்டரை பிடிங்க. இப்படி சைடில் அமுத்த வேண்டாம், சென்ட்ரு சாய்க்க வேண்டாம்.
சாய்க்கக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக வச்சுருக்கணும்.
நல்லா ஃபோர்ஸாக. ம் ரைட். கீழே அந்த புண்ணு எங்கெங்கே இருக்கோ அந்த இடத்துல அடிங்க. தள்ளி வச்சுங்க, ஒரு அரை அடி தள்ளி வச்சு அடிங்க.
ம் ம்
ம் ஒட்டி அடிக்க வேண்டாம். இங்கே கொடுங்க. இங்கே பாருங்கள்,
அப்படிங்களா சார்?
நான் கூட தேவை முடிக்கிட்டேன்.
பாருங்க, இவ்வளோ கேப் இருக்கட்டும்.
ம்
இவ்வளோ கேப் எப்பவுமே இவ்வளோ கேப் இருக்கணும்.
ஓகே சார்.
இங்கே பாருங்க,
எவ்வளோ கேப்
ஒரு அடி கேப்பு.
நம்ம சேவ் பண்ண விளையாடிக்கிறாங்க அது மாதிரி இந்த இது மாதிரி அந்த சுற்றி
ரைட்டுங்களா? அதே போல் பிடிச்சிங்க, அங்கே மேலே போதும்.
ராக்கெட் போடலாம்.
இந்த இடத்துல படித்தது போதும்.
இந்த சைடில் அடிக்கலாம்.
இங்கே கீழே அங்கிட்டு அங்கிட்டு.
ஆ போதும் போதும் போதும். இதுக்கு மே
ஆ அங்கிட்டு
நேராக நேராக வச்சுருக்கீங்க. சாய்க்கூடாது, சாய்க்கூடாது.
சாய்க்கூடாது, சாய்க்கூடாது,
எப்படி?
சாய்க்கூடாதுங்க. அதை நீங்கள் ஸ்ப்ரே வந்து நேராக வச்சுங்க.
சாய்க்கூடாதுங்க.
ஆ அப்படி இல்லை, இப்படி எங்கே வரு, எப்பயுமே நேராக இருக்கணும்.
அப்படியே
கரெக்டாக தான் சார்.
ஆ
அப்படியே வச்சுக்கிட்டே அடி.
போதும் போதும், விட்டுருங்க, அவ்வளோதான்.
ஆ ஓகே.
இப் ம் போதும்.
அப்படி க்ளீன் பண்ணிக்கலாமா சார்?
இப்போ க்ளீன் பண்ணது போதும்.
ம்
இப்போ நீங்கள் அந்த மருந்து வைக்கிறதா மருந்து வச்சு கட்டி விட்ருங்க.
அவ்வளோதான்.
ம்
நீங்கள் எப்போ அந்த ஸ்ப்ரே அடித்தாலும்
அதை அடுத்து வந்து கழுவ வேணாம்.
சொல்யூஷன் கொண்டு வந்தீங்களா? அது
இந்த உள்ளே வச்சுருக்கேன் சொல்யூஷன் இப்போ விழும் தானே.
அது ஆயில்மெண்ட்ல இந்த சொல்யூஷன் கொடுக்கலீங்களா?
ஆமாம், இதுதான் இங்கே கொண்டு வந்து கொண்டு வந்து இல்லை, இதானே அது.
இல்லை, இப்போ இதை க்ளீன் பண்ண போகிறதா இருந்தால் வேண்டாம், இனிமேல் க்ளீன் பண்ண வேண்டாம்.
இல்லைங்க சார், இதுக்கு மேலே தான் இனி இந்த இந்த காசை வச்சு அதில் அப்ளை பண்ணி அப்படியே வச்சு அமுக்கி இந்த இடத்துக்கு அமுக்கிடுறோம்.
ம் ம் ஆ
அடுத்து இந்த கேஸ் எடுத்து அதுலேயும் முக்கி எடுத்து இந்த கேப்பை ஃபுல்லாக ஒட்டி விட்டு அப்படி
ம் சரி.
இப்போ அந்த சொல்யூஷன் தனியாக போய்ட்டு சொல்யூஷன் அது தேவையில்லை.
அது வேண்டாம், அது தேவை இது மட்டும்தான்.
இல்லை, இப்போ அடுத்த நாள் கூட இது Right okay.
ஏன்னா இப்போ உள்ளே இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாம் வெளியே வரும். இப்போ அடிச்சிட்டிங்க இல்லையா, உள்ளே இருக்கிற டஸ்ட் எல்லாம் வெளியே கொண்டு வர ஆரம்பிச்சிடும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செய்யணும். போட்டு அடைச்சிடக்கூடாது.
ரொம்ப அடையக்கூடாது.
ரைட்டுங்களா?
இனி இனி வந்து இனி வந்து கழுவாமல் கட்டுறது தான்.
ஏன்னா நீர் மாதிரி வெளியே வர ஆரம்பிக்கும்.
ம்.
அவ்வளோதான்.
அந்த கருப்பு மருந்து தானே, கருப்பு மருந்து தானே
ம் ம் கருப்பு மருந்து அதாவது ரொம்ப வச்சு கட்டாமல்
இப்போ அந்த ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு சுரீர்னு ஏதாவது பிடிச்சதுங்களா? இப்போ ஸ்ப்ரே பண்ணார் இல்லையா,
இல்லையே.
எதுவுமே தெரியல. சரி,
இல்லை சொல்லி நீங்கள் சொல்லணும், அது செய்யுங்களா?
ஆ அது செய்யும்.
கம்மியாக போதுமா சார்? அது.
போதும்,
ஸ்ப்ரே அடிக்கும்போது அது பிடிக்கணும்.
அது இழுக்கும், வலி தாங்க முடியாது சில நேரத்தில்.
ம் சீனி மட்டும் தின்னியா? அதான் வச்சு.